வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம திருக்குறளில் கல்வி அப்படிங்கிற அதிகாரத்தில் வந்து இருக்கிற பத்து குறளை வந்து நம்ம பார்ப்போம். ஏற்கனவே நம்ம ஏழு குறள் ஏழு அதிகாரங்கள் வந்து கொடுத்துட்டோம்ப்பா. இப்போ வந்து நம்ம கல்விங்கிற அதிகாரத்தை பார்ப்போம். வாங்க குறளுக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் குறள் பாருங்க. கற்க கசடற. அதாவது நீங்கள் நூல்களை கற்றுக்கோங்க, அதை எப்படி கற்றுக்கணும் அப்படின்னா கசடு அற அப்படிங்கிறாங்க. குற்றம் இல்லாமல் கற்பவை கற்றபின், அந்த குற்றம் இல்லாமல் நீங்கள் கற்றுக்கிற கல்வியில எப்படி கற்றுக்கிறீங்களோ அதே மாதிரி நீங்கள் கற்றுக்கிட்டது மாதிரியே நீங்கள் நிற்க அதற்கு தக, அந்த கற்றபடியே நீங்கள் நடக்கணும் அப்படின்னு ரெண்டே அடியில் வந்து திருவள்ளுவர் சொல்லி முடிச்சிடுறாங்க. என்ன சொல்லியிருக்காங்கன்னு பாருங்க. கற்க கசடற கற்பவை கற்றபின் நிற்க அதற்கு தக அப்படிங்கிறாங்க. நூல்களை வந்து நீங்கள் குற்றம் இல்லாமல் கற்றுக்கோங்க, அதை எப்படி கற்றுக்கிட்டீங்களோ அந்த வழியே நீங்கள் நடங்க அப்படின்னு சொல்லி முடிச்சிடுறாங்க. கசடுனா குற்றம், நிற்க அப்படின்னா கற்றவாறு நடக்க அப்படின்னு மீனிங். அடுத்த குறள் பாருங்க. எண்ணென்ப ஏனை எழுத்தென்ப அப்படிங்கிறாங்க. எண்ணென்ப அப்படின்னா எண்ணும், ஏனை எழுத்தென்ப அப்படின்னா ஏனைய எழுத்துக்களும், இவ்விரண்டும் எண்ணும் எழுத்தும் சேர்ந்த இவ்விரண்டும் கண்ணென்ப வாழும் உயிருக்கு அப்படிங்கிறாங்க. இந்த ரெண்டும் தான் கண்ணு மாதிரி நினைச்சு வாழணும் அப்படின்னு சொல்றாங்க. எண் அப்படின்னா எண்கள், இல்லைன்னா கணக்குன்னு வரும். எழுத்து அப்படின்னா இலக்கிய இலக் இலக்கண இலக்கியங்கள், வரி வடிவம், அதாவது எழுதுறோம் இல்லையா எழுத்து வடிவம், அது சொல்றாங்க. அப்ப எண்ணும் எழுத்தும் ஆகிய இவ்விரண்டும் மனிதர்களுக்கு இரு கண்களாக இரு கண்கள் என கூறுவார். எண்ணும் எழுத்தும் வந்து மனுஷனுக்கு ரெண்டு கண்ணு அப்படின்னு திருவள்ளுவர் சொல்றாங்க. அது என்ன சொல்றாங்க பாருங்க. எண்ணென்ப ஏனை எழுத்தென்ப இவ்விரண்டும் கண்ணென்ப வாழும் உயிருக்கு அப்படின்னு சொல்றாங்க. நெக்ஸ்ட் குறள் பாருங்க. கண்ணுடையார் என்பவர் கற்றோர் முகத்திரண்டும். அதாவது கண்ணு வந்து இருக்கு அப்படின்னு சொல்றவங்க கற்றோரோட முகத்திரண்டும் புண்ணுடையார் கல்லாதவர் அப்படிங்கிறாங்க. கண்ணு உடையார் அப்படின்னு சொல்றவங்க கண் கற்றோர் முகத்துல வந்து ரெண்டு கண்ணு இருக்கும். ஆனா கல்லாதவங்க க முகத்துல இருக்கிறதுக்கு பேர் அதுக்கு கண்ணு இல்லப்பா, அதுக்கு பேர் புண் அப்படின்னு சொல்றாங்க. கல்வி கற்றவர் கண் உடையவர், கல்லாதவர் முகத்தில் இரண்டு புண் உடையவார் ஆவார் அப்படின்னு சொல்றாங்க. கல்லாதவர் முகத்துல இருக்கிறதுக்கு பேர் கண் இல்லப்பா, அதுக்கு பேரு புண் அப்படின்னு சொல்லி வள்ளுவர் அவர்கள் வந்து சொல்றாங்க. அதனால எல்லாரும் நல்லா படிச்சிருங்க. கண்ணுடையார் என்பார் கற்றோர் முகத்திரண்டு புண்ணுடையார் கல்லாதவர் அப்படின்னு சொல்றாங்க. நெக்ஸ்ட் குறள் பாருங்க. உவப்ப தலைகூடி உள்ள பிரிதல் அனைத்தே புலவர் தொழில் அப்படிங்கிறாங்க. உவப்ப அப்படின்னா மகிழ, தலைக்கூடினா ஒன்று சேர்ந்து, அதாவது அறிவில் சிறந்த புலவர்களுடன் பேசி பழகும் போது மகிழ்ச்சியாக இருப்பதுவும், அதாவது சில பேர்த்திட்ட வந்து நம்ம பேசிக்கிட்டு இருக்கும்போது நம்ம மனசு வந்து ரொம்ப சந்தோஷப்படும். அது என்னன்னே தெரியாது. அது உங்க பெஸ்ட் ஃப்ரெண்டாக இருக்கலாம், இல்லை உங்க ரிலேஷன் யாராவது இருக்கலாம், அவங்க கூட படித்தவங்க, அவங்க பக்கத்து டெஸ்க்கு, லாஸ்ட் பெஞ்சு, இந்த மாதிரி நீங்கள் உட்காந்து பேசிக்கிட்டு இருக்கும்போது உங்கள் ம மனசு வந்து ரொம்ப ஹாப்பியாக ஃபீல் ஆகும். அப்படி நீங்கள் பேசிக்கிட்டு இருக்கும்போது எப்படியும் சம்டைம்ஸ் அவங்கள விட்டு பிரிகிற நேரம் வரும் பார்த்தீங்களா? அப்படி அவங்கள விட்டு பிரியும் போது வந்து இனி இவரை எப்போது காண்போம் என எண்ணி பிரிவது தான் புலவரின் இயல்பாகும் அப்படிங்கிறாங்க. இனி இவங்களை எப்போது நம்ம பார்க்க போறோமோ, இப்ப பிரியிற நிலைமை வந்துருச்சே அப்படின்னு நம்ம எண்ணி பிரிகிறது தான் ஒரு புலவருடைய இயல்பு அப்படின்னு சொல்றாங்க. அந்த குறள் பாருங்க. உவப்ப தலைகாட்டி உள்ள பிரிதல், அதாவது மகிழ த மகிழ் ரொம்ப மகிழ்ச்சியா நம்ம சேர்ந்து இருக்கும்போது உள்ள பிரிதல், உள்ளத்தால நம்ம பிரியிற நிலைமை வரும்போது அனைத்தே புலவர் தொழில், இவங்களை நம்ம எப்ப பார்ப்போம் அப்படின்னு ஏங்க வைக்கிறது தான் புலவரோட இயல்பு அப்படின்னு சொல்றாங்க. நெக்ஸ்ட் குறள் பாருங்க. உடையார் முன் இல்லார் போல் ஏக்கற்றும் கற்றார் கடையாரே கல்லாதவர் அப்படின்னு சொல்றாங்க. இந்த குறள்ல என்ன சொல்றாங்க அப்படின்னா, உடையார்னா செல்வர், இல்லார்னா ஏழை. அதாவது உடையார் முன் அப்படின்னா, உடையார் அப்படின்னா செல்வம், உடையார் முன் அப்படின்னா செல்வம் உடையறவங்க முன்னாடி, இல்லார் போல் அப்படின்னா ஏழைகள் அப்படின்னு அர்த்தம். அவங்க இல் செல்வம் உடையவங்க முன்னாடி ஏழைகள் வந்து ஏக்கற்று அப்படின்னா கவலைப்பட்டு, செல்வம் இருக்கிறவங்க முன்னாடி ஏழைகள் வந்து கவலைப்பட்டு எப்படி அவங்க தலை குனிஞ்சு நிக்கிறாங்களோ, அதாவது நமக்கு ஏதாவது கஷ்டம் அப்படிங்கும்போது போய் அவங்ககிட்ட ஏதாவது பொருள் ஏதாவது கேட்கும்போது கவலைப்பட்டு இறந்து நிற்போம்ல, அப்படி நிக்கிறாங்களோ அது போல கற்றார் கடையாரே கல்லாதார் அப்படிங்கிறாங்க. அது போல வந்து கடையர் அப்படின்னா தாழ்ந்தவர் அப்படின்னு அர்த்தம். அவங்க கற்றவர் முன்னாடி வந்து நம்ம பணிந்து நிக்கணும். அப்படி பணிந்து நிக்காதவங்க வந்து கல்லாதவர் வந்து, அப்படி பணிந்து நிக்காத கல்லாதவர் வந்து தாழ்ந்தவர் அப்படின்னு சொல்றாங்க. செல்வம் உடையவன் முன் ஏழை கவலைப்பட்டு இறந்து நிற்க இறந்து நிற்பது போல கற்றவர் முன் பணிந்து கற்றவரே கற்பவரே உயர்ந்தவர். கற்றவங்ககிட்ட போய் நம்ம நின்று பணிந்து நம்ம அந்த நூல்களை வந்து நம்ம எப்படி கத்துக்கிறோமோ அவங்க தான் உயர்ந்தவங்க. அவங்ககிட்ட போய் பணிந்து வந்து கல்லாதவங்க வந்து தாழ்ந்தவங்க அப்படின்னு சொல்றாங்க. உடையார் முன் இல்லார் போல் ஏக்கற்றும் கற்றா கடையாரே கல்லாதவர் அப்படின்னு சொல்றாங்க இந்த குறள்ல. உடையார்னா பாருங்க செல்வர், இல்லார்னா ஏழை, ஏக்கற்றுனா கவலைப்பட்டு, கடையர் அப்படின்னா தாழ்ந்தவர். நெக்ஸ்ட் பாருங்க, தொட்டனைத்து ஊறும் மணற்கேணி மாந்தருக்கு கற்றனைத்து ஊறும் அறிவு அப்படிங்கிறாங்க. தொட்டனைத்து அப்படின்னா தோண்டும் அளவு அப்படின்னு அர்த்தம். நம்ம எவ்வளவு அளவு தோன்றமோ அந்த அளவுக்கு வந்து ஊறும் மணற்கேணி, அந்த அளவுக்கு வந்து கிணறு வந்து ஊறும்.
மாந்தருக்கு அதுபோல மனுஷனுக்கு கற்றனைத்து ஊறும் அறிவு. எவ்வளவு தூரம் அவங்க கல்வியை வந்து கத்துக்கிறாங்களோ கற்றனைத்து அந்த அளவுக்கு அவங்களோட அறிவு வந்து ஊறும் அப் ஊறும் அப்படின்னு சொல்றாங்க. மணற்பாங்கான இடத்தில் தோண்ட தோண்ட நீர் சுரக்கும், அதுபோல மக்கள் நூல்களை கற்க கற்க அவர்தம் அறிவு வளரும் அப்படின்னு சொல்றாங்க. தொட்டனைத்து அப்படின்னா தோண்டும் அளவு, மாந்தர்னா மக்கள். இது வந்து டிஎன்பிஎஸ்சி ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும்பா. தொட்டனை தூறும் மணற்கேணி மாந்தருக்கு அப்படிங்கிற மாதிரி நம்ம படிச்சதை வந்து மறுபடியும் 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 ரிவைஸ் பண்ணிக்கிட்டே இருந்தோம்னா நம்ம எக்ஸாமை ஈஸியாக கிளியர் பண்ணிடலாம். ரிவைஸ் கண்டிப்பாக பண்ணணும்ப்பா. நெக்ஸ்ட் பாருங்க, யாதானும் நாடாமல் ஊறாமல் என்னொருவன் சாந்துணையும் கல்லாதவாறு அப்படிங்கிறாங்க. கற்றவனுக்கு எந்த நாடும் தன்னாடு அப்படிங்கிறாங்க. யாதானும் நாடாமல் ஊறாமல், அதாவது எந்த நாடா எந்த நாடா இருந்தாலும் எந்த ஊரா இருந்தாலும் கற்றவனுக்கு அதே நாடு அதான் ஊரு அப்படின்னு சொல்றாங்க. என்னொருவனையும் சாந்துணையும் சாகும் வரையிலும் வந்து சிலர் சாகும் வரை இப்படி, அது எப்படி சொல்றது, இப்படி என் கற்றவனுக்கு வந்து எந்த நாடுமே அவனுக்கு சொந்த நாடாயிருது, எந்த ஊருமே அவனுக்கு சொந்த ஊராயிருது. இதையெல்லாம் தெரிஞ்சுமே ஏன் சில பேர் வந்து சாகும் வரையிலும் கூட அவங்க படிக்காம இருக்காங்க, ஏன் அப்படி இருக்காங்க அப்படின்னு சொல்லி வள்ளுவர் வந்து கேக்குறாங்க இந்த குறள்ல. சரிங்களா? நெக்ஸ்ட் பாருங்க, ஒருமை கண் தான் கற்ற கல்வி ஒருவருக்கு எழுமையும் ஏமாப்பு உடைத்து அப்படிங்கிறாங்க. ஒருமை கண் அப்படின்னா ஒரு ஒரே ஒரு பிறவியில தான் கற்ற கல்வி, ஒரு பிறவியில அவங்க கத்துக்கிட்ட கல்வி வந்து ஒருவருக்கு எழுமையும் ஏமாப்புடையதுன்னு சொல்றாங்க. ஒரு அவருக்கு வந்து எழுமையும் அப்படின்னா ஏழு பிறவிகளும்னா ஏழு பிறவிகளிலும் ஏமாப்புனா பாதுகாப்பு உடைத்து அப்படிங்கிறாங்க. ஒரே ஒரு பிறவியில நீ கத்துக்கிற கல்விப்பா உனக்கு ஏழு பிறவிலையும் உனக்கு பாதுகாப்பா வரும் அப்படின்னு சொல்றாங்க. ஒருமைக்கண் தான் கற்ற கல்வி ஒருவருக்கு எழுமையும் ஏமாப்பு உடைத்து அப்படின்னு சொல்றாங்க. நெக்ஸ்ட் குறள்ல என்ன சொல்றாங்கன்னு பாருங்க. தான் இன்புறுவது உலகு இன்புறக் கண்டு காமுறுவர் கற்றறிந்தார் அப்படிங்கிறாங்க. அதாவது காமுறுவர் அப்படின்னா விரும்புபவர் அப்படின்னு அர்த்தம். தாங்கள் வந்து இன்பம் அடையும் கல்வியால், அதாவது தாம் இன்புறுவது உலகு அப்படிங்கிறாங்க. தான் வந்து இன்பம் அடையும் கல்வியால் வந்து உலகம் இன்பம் அடைவதை கண்டு உலகு இன்புறக் கண்டு காமுறுவர் கற்றறிந்தாருங்கிறாங்க. கற்றவங்க வந்து மேலும் மேலும் வந்து கற்க விரும்புவாங்க அப்படிங்கிறாங்க. அதாவது கல்வி கற்றதுனால நான் இன்பம் அடைகிறேன், அந்த இன்பத்தை பார்த்து இந்த உலகம் இன்பம் அடையுதுப்பா, அதனால அதை அவங்க அந்த கற்றவங்க பார்த்து என்ன செய்யறாங்கன்னா அப்ப நம்ம இன்னும் மேலும் மேலும் நிறைய கத்துக்கணும் போல, நல்லா கல்வி கற்கணும் அப்படின்னு சொல்லி விரும்பி அந்த கல்வியை கற்பாங்க அப்படின்னு சொல்றாங்க. தாம் இன்புறுவது தாம் இன்புறுவது உலகு இன்புறக் கண்டு காமுறுவர் கற்றறிந்தார் அப்படின்னு சொல்றாங்க. நெக்ஸ்ட் பாருங்க, கேடில் வெளிச்செல்வம் கல்வி ஒருவருக்கு மாடல்ல மற்றவை அப்படிங்கிறாங்க. கேடில் விழுச்செல்வம் அப்படின்னாங்க அப்படின்னா ஒருவனுக்கு அழியாத சிறந்த செல்வம் என்ன அப்படின்னா விழுச்செல்வம் அப்படின்னா சிறந்த செல்வம், கேடில்லாத சிறந்த செல்வம் என்ன அப்படின்னா அது கல்விதான்ப்பா ஒருத்தனுக்கு.
மற்ற செல்வங்கள் எல்லாம் செல்வமே கிடையாது, மாடல்ல மற்றவையவை அப்படிங்கிறாங்க. மித்த செல்வங்கள் எல்லாமே ஒரு செல்வமே கிடையாதுப்பா, கல்விதான்ப்பா சிறந்த செல்வம், அழியாத செல்வம் அப்படின்னு சொல்றாங்க. கேடில் விழுச்செல்வம் கல்வி ஒருவருக்கு மாடல்ல மற்றவை அவை அப்படின்னு சொல்றாங்க. இந்த பத்து குறளையும் முதல்ல இருந்து பார்த்துடலாம் வாங்க. ஃபர்ஸ்ட் குறள் பாருங்க, கற்க கசடற கற்பவை கற்றபின் நிற்க அதற்கு தக அப்படின்னு சொல்றாங்க. செகண்ட் ஒன் பாருங்க, என்னென்ப ஏனை எழுத்தென்ப இவ்விரண்டும் கண்ணென்ப வாழும் உயிருக்குன்னு சொல்றாங்க. தேர்ட் ஒன் பாருங்க, கண்ணுடையார் என்பவர் கற்றோர் முகத்திரண்டு புண்ணுடையார் கல்லாதவர்ங்கிறாங்க. ஃபோர்த் ஒன் பாருங்க, உவப்ப தலைகூடி உள்ள பிரிதல் அனைத்தே புலவர் தொழில் அப்படிங்கிறாங்க. நெக்ஸ்ட் பாருங்க, உடையார் முன் இல்லார் போல் ஏக்கற்றும் கற்றார் கடையவரே கல்லாதவர் அப்படிங்கிறாங்க. நெக்ஸ்ட் பாருங்க, தொட்டனைத்து ஊறும் மணற்கேணி மாந்தருக்கு கற்றனைத்து ஊறும் அறிவு. நெக்ஸ்ட் பாருங்க, யாதானும் நாடாமல் ஊறாமல் என்னொருவன் சாந்துணையும் கல்லாதவாறுன்னு சொல்றாங்க. நெக்ஸ்ட் ஒன் பாருங்க, ஒருமைக்கண் தான் கற்ற கல்வி ஒருவருக்கு எழுமையும் ஏமாப்பு உடைத்து அப்படிங்கிறாங்க. நெக்ஸ்ட் ஒன் பாருங்க, தாம் இன்புறுவது உலகு இன்புறக் கண்டு காமுறுவர் கற்றறிந்தார் அப்படின்னு சொல்றாங்க. லாஸ்ட் ஒன் பாருங்க, கேடில் விழுச்செல்வம் கல்வி ஒருவருக்கு மாடல்ல மற்றவையவை அப்படின்னு சொல்லி இந்த பத்து குறள் முடியுதுப்பா. அடுத்து இன்னொரு தலைப்பை பத்தி அடுத்த வீடியோல பார்ப்போம். Thank you.